தமிழ்நாட்டில் முதன் முதலாக பிரதமர் மோடி பங்கேற்ற ரோட் ஷோவுக்கு பொதுமக்கள் வராததால் அந்த இடமே காலியாக காட்சியளித்தது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், ரோட் ஷோவில் என்ன நடந்தது? பொதுமக்கள் யாரும் வரல, அந்த இடம் எப்படி தென்பட்டது? முழுமையான விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்பு பலத்த எதிர்பார்ப்புக்கிடையில் நாட்டின் பிரதமர் மோடி கோவைக்கு வந்திருந்தார். கோவையில் பிரம்மாண்டமாக இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விடுமுறை நாளான இன்று ஏராளமானவர்கள் வந்து குவிவார்கள் என்று பாஜகவினர் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பதற்கு மாறாகத்தான் கோவையில் நடந்தேறியிருக்கிறது. குறிப்பாக மோடி வருகை செய்ய வருகை தந்து ரோட் ஷோவில் கலந்து கொண்டிருந்த பொழுது சாய்பாபா காலனியிலிருந்து வடகோவை வழியாக ஆர்எஸ்புரம் செல்லக்கூடிய சாலைகளில் பொதுமக்கள் எதிர்பார்த்த அளவு இல்லாமல் பேரிகேடில் ஒவ்வொருவராக நிற்கக்கூடிய காட்சிகளையும் அதே போல பின்தொடர்ந்து செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்து முடிகிறது. குறிப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகவே இந்த ரோட் ஷோவில் கலந்து கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டில் நடைபெற்றக்கூடிய மிக முக்கியமான பிரம்மாண்டமான ரோட் ஷோவாக இது பார்க்கப்பட்டாலும் கூட அந்த பிரம்மாண்டம் என்று சொல்றதற்கு ஈடாக பொதுமக்கள் கூடினார்களா, மோடியை வரவேற்றார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் தான் ஏராளமான வருவார்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டு அதுக்கான ஏற்பாடுகள் செய்து செய்திருந்தாலும் கூட பொதுமக்கள் இன்றைய தினம் அந்த அளவுக்கு கூட்டம் என்பது இல்லை. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மோடி அவர் வாகனம் செல்லும் பொழுது அவர் வாகனத்துக்குள்ளாகவே அந்த கிரௌடும் சில இடங்களில் சென்று கொண்டிருந்தது. மிக முக்கியமாக சில இடங்களில் கிரௌட் இல்லாமலே இருந்தது. ஒரு ஒரு ஒருவராக நின்று கொண்டிருந்தார்கள். காலி இடமாக காட்சியளிக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் நம்மால் பார்க்க முடிந்திருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை ஒரு வலுவான பகுதியாக இது பார்க்கப்படுகிறது. நாட்டின் பிரதமர் மோடி நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் கோவைக்கு வருகிறார். பாஜகவுடைய மிக முக்கியமான புள்ளிகள் எல்லாம் கோவையில் பிரச்சாரம் செய்வார், போட்டியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மோடியினுடைய வருகை பாஜகவுக்கு எதிர்பார்த்த விதமாக பொதுமக்கள் கூட்டம் கூடி வரவேற்காததும் சில இடங்களில் பல இடங்களில் காலியாக இருந்ததும் ஒரு பெரிய ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த முதல் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கூடிய இந்த நிகழ்ச்சி அவர்கள் ஒரு பெரிய பலத்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பது என்பது இந்த கூட்டம் வராததை காண்பிக்கிறது.
மோகன், இன்றோடு ஆறாவது முறையாக தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடி வருகை தந்திருக்கிறாரு. கோவையில ரோட் ஷோ. அதே மாதிரி ஏற்கனவே கடந்த வாரங்கள்ல பல்லடம் பகுதியில பொதுக்கூட்டம் பாஜக சார்பில் நடத்தப்பட்டது. அதுல ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அந்த வந்த கூட்டம் முழுக்க முழுக்க திருப்பூரை சேர்ந்த வடமாநில தொழிலாளர்கள் தான், தமிழகத்தை சேர்ந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் யாரும் போகல அப்படின்னும் பரவலான கருத்துக்கள் வந்தது. இப்போ இந்த கோவையில நடந்த ரோட் ஷோல இந்த ஜெனரல் பப்ளிக் அப்படின்னு சொல்லப்படுற பொதுமக்கள் கூட ஒரு பிரதமர் வந்து பாக்குறப்போ அவங்க கூட வந்து வரலையாங்க?
அதாவது இன்றைய தினம் என்பது விடுமுறை நாள். இன்றைய தினம் கட்சியினரை கடந்து பொதுமக்கள் ஏராளமானவர்கள் குவிவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி யாரும் குவியவில்லை. திருப்பூரில் நடந்த பல்லடத்தில் நடந்த என் மக்கள் என் என் மண் என் மக்களுடைய நிறைவு யாத்திரையின் பொழுது கூட வடமாநில தொழிலாளர்கள் கம்பெனியில் இருக்கக்கூடியவர்களை வரவழைத்து அவர்கள் கூட்டம் கூட்டினார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு என்பது இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கோவையை போல் நடந்த இந்த ரோட் ஷோவை பொறுத்தவரையில் நீலகிரி அண்டை மாவட்டத்தை சார்ந்த பாஜகவினரையும் வரவழைத்திருந்தார்கள். குறிப்பாக நீலகிரி, ஈரோடு போன்ற பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் கூட அழைப்பு விடுத்திருந்தார்கள், அவர்களையும் வரவழைத்திருந்தார்கள். ஆனாலும் அப்படியே அழைப்பு விடுத்தும் அண்டை மாவட்டத்தை சார்ந்தவர்களை வரவழைப்பதற்காக ஏற்பாடுகள் செய்திருந்தும் கூட பெருமளவிலான நபர்களை காண முடியவில்லை. குறிப்பாக பொதுமக்கள் பெரிய அளவிலான ஆர்வம் காட்டி வந்து பார்த்தார்களா என்றால் இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அதற்கு சாட்சியாக தான் நாம் தற்பொழுது பார்த்திருக்கக்கூடிய இந்த காட்சிகள் எல்லாமே அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தல் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். இந்த ரோட் ஷோவில் கலந்து கொள்பவர் இந்திய நாட்டினுடைய பிரதமர், பாஜகவினுடைய ஒரு மிக முக்கியமான முகமாக இருக்கின்றார், பிரதமர் வேட்பாளராக இருக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தல் என்பது அறிவிக்கப்பட்ட பின்னர் அவர் முதன் முதலாக கோவைக்கு வருகின்றார். கோவை பொறுத்தவரையில் பாஜகவினுடைய வலுவான பகுதியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்படி பல்வேறு பாஜகவுக்கு சாதகமான சூழல் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த கூட்டம் என்பது இல்லாத ஒரு நிலை என்பது பாஜகவினுடைய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. நாம் ஜெனரல் பப்ளிக் என்று சொல்லக்கூடிய அந்த கட்சியினை கடந்து பொதுமக்கள் இருந்தார்களா என்றால் இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அதற்கு சாட்சியாகத்தான் இந்த நாம் பார்த்து வரக்கூடிய பல்வேறு காட்சிகளும் இருக்கின்றது.
இந்த கோவை ரோட் ஷோவை பிரதமர் மோடிக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை காட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ கோவை வலுவான பகுதி அப்படின்னு அண்ணாமலை போன்றவர்கள் தான் சொல்லிட்டு வராங்க. அது ஏற்கனவே கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது அதிமுகவோட தொடர்பு படுத்தி பேசப்படுற ஒரு இடம். இந்த அதிமுக கூட்டணியில பாஜக இடம் பெறாததும் இதற்கு கூட்டம் குறைந்ததற்கு ஒரு காரணமா பார்க்கப்படுதா? இது பிஜேபிக்கு எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவு, மோடிக்கு எந்த அளவுக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திருக்குன்னு மக்கள் சொல்றாங்க?
அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓரு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பாஜகவுக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைத்திருந்தாலும் கூட அதில் ஒருவர் கோவையிலிருந்து இருந்தார். ஆனாலும் கோவையில் அவர் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டது அன்றைய அதிமுக உடன் இருந்ததன் அடிப்படையில் தான். எனவே இங்கு பாஜகவுக்கு, அதாவது பாஜக என்ற தனி கட்சிக்கு தமிழ்நாட்டில் பார்க்கும் பொழுது கோவைக்கு கூடுதலான ஒரு வாக்குகள் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக மற்ற கட்சிகளை, அதாவது அதிமுகவை சார்ந்தோ அல்லது மற்ற கட்சி திமுக போன்ற மிக முக்கியமான கட்சிகளை சார்ந்து பார்க்கும் பொழுது பாஜகவுக்கு பெரிய வாக்கு வங்கி என்பது இங்கு இல்லை. இவர்கள் கூட்டணியின் வாயிலாகவே இங்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை கடந்த முறை பெற்றிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது கூட்டணி இல்லாமல் அவர்கள் களம் இறங்கியிருப்பதன் அடிப்படையில் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமே வருவார்கள். சில பொதுமக்கள், ஜெனரல் பப்ளிக் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்திருக்க வேண்டியிருக்கும். ஆனால் பெருமளவிலான ஒரு ஓட் பேங்கிங் என்று சொல்லக்கூடிய விஷயம் இல்லாத அடிப்படையிலும் கூட்டணி கட்சி வலுவாக இல்லாத அடிப்படையிலும் அவர்களுக்கு போதுமான கிரவுட் என்பது இல்லை. எனவே நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் அவர்கள் எதிர்பார்த்த ஒரு விடயம் கிடைக்குமா என்பது கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. மிகவும் எதிர்பார்ப்புக்கிடையில் மிக முக்கியமான ஒரு பிரச்சார விடயமாக பார்க்கப்பட்ட இந்த ரோட் ஷோவை பொறுத்தவரையில் பிரதமர் மோடிக்கும் ஒரு பெரிய ஏமாற்றம் தான் என்று நாம் சொல்ல வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு நாட்டின் பிரதமர் பாஜக தன்னை வலுவான பகுதியாக காட்டிக் கொள்ளும் இடத்தில் பல இடங்களில் காலியாக இருந்திருப்பது என்பது கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவு தான் என்று சொல்ல வேண்டும். அதே போல பிரதமர் உட்பட பாஜகவினருக்கு இது ஒரு பெரிய அதிருப்தி என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
கோவையில பிரதமர் மோடியின் பேரணி பிசு பிசுத்திருக்கிறது. மோடி பங்கேற்ற பேரணியில பெருமளவு மக்கள் கூட்டம் கூடாததால் பாஜக தலைவர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. பிரதமர் மோடிக்கும் இது அதிருப்தியை கொடுத்திருக்கு அப்படின்னு குறிப்பிட்டீங்க. இப்ப எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து அங்க என்ன சொல்லப்படுது? அங்க மற்ற கட்சிகள் வலுவடைந்ததை இந்த கூட்டம் குறைவானது காட்டுது அப்படின்னு மக்கள் சொல்றாங்களா?
பொதுவாக கோவை கோவையை பொறுத்தவரையில் கோவை என்ற நாடாளுமன்ற தொகுதி என்று உட்பட்டு ஏராளமான தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இங்கு இடதுசாரி சித்தாந்தங்கள் கொண்ட ஏராளமானோர் இருக்கின்றார்கள். அதே போல பெரியாரியம் அம்பேத்கரிய சித்தாந்தம் கொண்ட நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்களை சார்ந்த கட்சிகளும் அமைப்புகளும் இங்கு பெருவாரியான ஓட் பேங்கிங் வைத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாஜகவை தவிர்த்து இதர கட்சிகளாக, குறிப்பாக மாநில கட்சிகளாக இருப்பவர்களுக்கு இங்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறது. மற்ற தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு செல்வாக்கு அவர்கள் கட்சிக்கு உட்பட்டு பார்க்கும் பொழுது கோவை இருந்தாலும் கூட மற்ற கட்சிகளை, அதாவது திமுக அதிமுக போன்ற கட்சிகளை ஒப்பிடும் பொழுது பாஜகவுக்கு பெரிய ஒரு வாட்டு வாக்கு வங்கி என்பது இங்கு இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.